ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குஜராத்தில் கோத்ராங்கிற ஊரில் இருக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம், பட்டாசு வந்துட்டு வாப்பி, அதுக்கப்புறம் பரோஜு, பரோடா எல்லாம் இறக்கிட்டு தாகுத்தில் போய் இறக்கணுங்க. அங்கே வந்துட்டு இறக்க முடியாதனால நம்ம ஹோட்டலில் போய் நிறுத்துற மாதிரி சொல்லியிருப்பேன். இன்னும் தா நம்ம போக போகிற ஊருக்கு வந்து இன்னும் எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் பட்டாசுங்க அன்லோட் பண்ணிட்டு அடுத்தது இங்கேருந்து எம்பி பக்கம்தாங்க பார்ட்ரு, இருபது கிலோமீட்டர் தாங்க அந்த பக்கம் எம்பி பார்ட்ரு. அங்கே இருக்குது போய் எங்கள் மத் என் மத்திய பிரதேச லோடு ஏற்ற போகிறோமா இல்லை குஜராத்தில் லோடு ஏற்ற போகிறோமா அப்படின்ட்டு. நைட்டு இந்த ஹோட்டல் தாங்க நிறுத்த போகிறோம். ஹோட்டல் திருப்பதியில் நிறுத்திட்டு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துக்கலாம். ஆஹா, அங்கே பக்கமாக அங்கே போயிருங்கப்பா. கொஞ்சம் தான் அந்த டேங்க் வண்டிக்குள்ள அங்கே போயிருங்க. இப்போ இங்கே குளிக்கிறதுக்கு இடம் இருக்குங்க. குளிக்கலாம். ஆனால் மறுபடியும் நம்ம நாளைக்கு போய் பாயெல்லாம் மடிக்கணுங்க. மடித்ததுக்கப்புறம் மறுபடியும் மேலெல்லாம் மறுபடியும் எல்லாம் அழுக்காயிரும். அதனால் ஒட்டுக்கா நாளைக்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வருவோம்லங்க. அப்போ ஒட்டுக்கா நீட்டாக குளிச்சுட்டு போயிடலாம். குளிச்சதுக்கப்புறம் தாங்க நானும் அப்பாவும் ஃபேஸ் கட்டி வீடியோ போட போகிறோம். லாரிங்க ஹோட்டல் திருப்பதியில் நிறுத்தியாச்சு. பாருங்கள், பெரிய ஹோட்டலுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி பக்கம் நிறுத்தலாம் மாட்டிருக்குங்க. மணி ஆறரை தாங்க ஆகுது. இனி வர வர தான் வண்டி நிறையா வரும். இந்த ரோடு வந்து கோத்ராவிலிருந்து தாகுத் போகிற ரோடெலாம் கொஞ்சம் திருட்டு ஏரியா தாங்க. அதனால் அதிகமாக நைட்டில் ஓட்ட மாட்டாங்க. அதனால தான் கரெக்டாக அந்த கோத்ராவுக்கு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பெரிய ஹோட்டலுங்க. இங்கே திருப்பதி ஹோட்டல் ஒன்று, அங்கே ஆப்போசிட்டில் ஹோட்டல் சுப்ரீம் ஒன்று. அதுவும் நல்லா பெரிய ஹோட்டல் தாங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி லாரி பக்கம் நிறுத்தலாம். என்ன அண்ணன் ஜெட்டு மாதிரி போயிட்டுருக்காருங்க. கிளம்பியாச்சுங்க தாகுத்துக்கு. அந்த ஊர் வந்துங்க கரெக்டாக ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் ரெண்டுக்குமே கொஞ்சம் பார்டர் பக்கத்துலேயே இருக்குங்க அந்த ஊர். இதில் லெஃப்ட்டு போனால் கோத்ராங்க, இதில் போனால் மொடாசா. நாம் ரைட்டில் போயிடுவோம். இந்த கோத்ராங்கிற ஊர் இருக்குல்லங்க, இதை பற்றி ஒரு சம்பவம் இருக்குங்க. அந்த ஊரில் ஒன்று நடந்தது. இந்த குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேங்க, ட்ரெயின் ஒன்று எரிச்சாங்க. அது எல்லாமே எல்லாத்துக்குமே அந்த நியூஸ் தெரியுங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணோம்னா அதை பற்றி வரும். அதை பற்றி நம்ம டீப்பாக பார்க்க வேணாங்க, அதெல்லாம் நடந்து முடிஞ்சது.
இல்லை கொஞ்சம் இந்த சைடில் கொஞ்சம் மோசமான ஏரியா தாங்க. அதனால தான் நைட்டே நிறுத்திக்கிட்டோம். வண்டியெல்லாம் பாஸ் ஆகிட்டு தாங்க போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த உள்ளூர்காரங்க போகிறாங்க, குஜராத்காரங்களாம் தைரியமாக போகிறாங்க. நம்ம அந்த மாதிரி போக முடியாதுங்க, நமக்கு கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ஏன்னா கொஞ்சம் அந்த லைனில் கொஞ்சம் திருட்டு ஏரியாங்கிற மாதிரி தாங்க சொன்னாங்க. லோடு கேட்டேங்க, அங்கே எம்பியில் ஃபோன் பண்ணி கேட்டோம் ஆஃபீஸில். அங்கே வந்துட்டு ரத்னம்னு ஒரு ஊர் சொன்னாங்க. அங்கேருந்து சேலத்துக்கு வெந்தயம் சொன்னாங்க. டன்னுக்கு நாலாயிரத்தி நானூறுங்க. அது நம்ம இங்கே இறக்கிட்டு மறுபடியும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் பக்கம் எம்டி போகணுங்க. அது செட் ஆகாது. இங்கே பேல் கேட்டேங்க, அந்த விலாயத்தில் ஏற்றுவோம்ல அது கேட்டிருக்கோம். பதினெட்டு டன் தாங்க அது கேட்டிருக்கோம். அதுவும் இங்கேருந்து போனால் இரநூத்தம்பது கிலோமீட்டருங்க. எங்கே போனாலும் நம்ம இரநூறு கிலோமீட்டர் போகாமல் லோடே இல்லைங்க. பரோடாவில் கேட்டு பார்க்கலாங்க, அங்கே எது செட் ஆச்சுன்னா ஏற்றிட்டு போகலாம். என்ன இந்த வெயில் டைமில் இருபத்தஞ்சு டன் ஏற்றுனோம்னா டயர் நல்லாவே நார்மலாக தேவைறத விட கொஞ்சம் அதிகமாக தேயுங்க. அதுதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு அந்த பதினெட்டு டன் பேலே பரவாயில்லைங்கிற மாதிரி தான் தோணுது. பரவாயில்லைங்க, இந்த லைன் ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு. நான் சொன்னலங்க அந்த கோத்ரா நியூஸ் அப்படின்ட்டு பாருங்க. அது வந்து இப்போ சர்ச் பண்ணி பாருங்க. அது வந்து தேவையில்லாத ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது போய் ரயிலை எரிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கலவரம் நடந்ததுங்க. அப்போ எதுக்கு நடந்தது என்னன்னே தெரியல. எல்லாம் ஒரு இதுக்கு தானதுங்க, அந்த அரசியலுக்காக தான் நடந்திருக்கும் போல். நேத்தா உட்காந்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அது தெரியுங்க, அந்த அந்த ரயில் எரிச்சது வந்து கோத்ராங்கிற ஊரே ஃபஸ்ட்டு தெரியும். இருந்தாலும் நேற்று அந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஃபுல்லாக படிக்கும் போதே ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. தாகூத் வந்தாச்சுங்க. இங்கேயே பெட்டியில் லெவல் பண்ணிட்டு போயிடலாம். வெயில் சரியான வெயிலுங்க. ஒம்பதரை மணிக்கு இப்போ தான் ஒரு பாய் மடிச்சிருக்கோம். இன்னொரு பாய் தான் கீழே அப்பா அப்புறம் ரெண்டு லோடு பண்ணாங்க மடித்து எடுத்து கொடுத்தாங்க. மேலே ஏற்றி அப்படியே மடிச்சிடலாங்க.
சரிங்க, நம்ம மடிக்கலாம் பாயை. இப்போ போய் கொஞ்சம் பிடிச்சி தான் மேலே தூக்கணும். எல்லா பெட்டியும் லெவல் பண்ணியாச்சுங்க. பா போகலாம். ஏன்னாங்க இது இப்போ தீபாவளி டைமுங்க. போகிற குடோன்ட்ட வந்து ஏதோ லைன் வேற ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால தான் இங்கேயே லெவல் பண்ண சொல்லிட்டாங்க. நம்ம என்ன போனதில்ல தான் ஃபஸ்ட் டைமு. தீபாவளி சே தீபாவளிங்கிற பாருங்க, ரம்ஜான் டைமுங்க. இங்கே வந்துட்டு நார்த்லேயும் வந்து ரம்ஜான் தீபாவளி மாதிரி எல்லாம் பட்டாசு வெடிச்சு தாங்க கொண்டாடுவாங்க. நம்ம சவுத்தில் தாங்க தீபாவளிக்கும் சரி ரம்ஜானுக்கும் சரி அதிகமாக பட்டாசு யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் ஒரு பெட்டி மிஸ் ஆச்சுனால அப்புறம் நம்ம வாடகையில் போயிருங்க. அதனால் உள்ளே ஒருத்தர் உட்காந்துருக்காருங்க ரூட் சொல்கிறதுக்கு, அப்பா கூட. நான் அப்படியே பின்னாடி உட்காந்துக்கிட்டேன். இந்த ஊர் வந்துங்க தகோத்துங்க ஊர் பேர். தாவூத் தாவூத்துன்னு சொன்னாங்களா, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்பெல்லிங் பார்த்தா தகோத்துன்னு இருக்குங்க. இது வந்துங்க நேராக அகமதாபாத் டு இந்தூர் ஹைவேங்க இது இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது. பரவாயில்லைங்க, ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க. சின்ன வயசில் ஆசைப்பட்டேங்க, லாரியில் போனால் ஆசையாக இருக்கும், லாரிக்கு பின்னாடியே உட்காந்து போனால் ஜாலியாக இருக்கும்னு. ஆனால் அது ஆசைப்பட்டது நான் நிறைவேறி இருக்குது. என்னங்க ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நிறைவேறி இருக்குது. இருந்தாலும் சந்தோஷம் தாங்க, ஜாலியாக இருக்குது. வெயில் காலத்தில் மட்டும் சமாளிக்கணுங்க. மீதி மழை காலமாகுது பனியாகுது அதெல்லாம் ஜாலியாக இருக்கும் லாரியில் வர்றதுக்கு. வெயில் காலம் மட்டும் சமாளிக்கணுங்க. ஒரு மூணு மாதம் தாக்கு பிடிக்கணும், அதுதான் பெரிய வேலையே. இப்போ தாகோத்துங்கிற ஒரு சிட்டிக்குள்ளே போகிறோங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட்டுங்க. இது இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி பிளாக் ஆகுதுங்களா? பிளாக் ஆகும்போது இப்போ நானும் உள்ளே உட்காந்துருந்தேன்னா அசால்ட்டாக வந்துட்டு ஒரு பொட்டியை தள்ளினா கூட நமக்கு தெரியாதுங்க. மேலே ஏறி ஒரு பொட்டியா காலியாக பண்ணாலும் பண்ணிடுவாங்கங்க. இங்கே குஜராத்துன்னு கிடையாதுங்க, பொதுவாக நம்ம ஊர் விருதுநகர்லேயே வந்து பட்டாசு சொல்லியிருக்காங்க. எல்லா ஊர்லேயுமே திருட்டுங்கிறது இருக்குங்க. அதனால் நம்ம சேஃபாக நம்ம பார்த்துக்கணும். இன்கேஸ் பொட்டிக்கு எதுவும் மிஸ் ஆச்சுன்னா வாடகையில் பிடிச்சிருவாங்கங்க. பாருங்க, இப்போ இன்கேஸ் நாங்கள் இல்லைன்னா இப்போ பின்னாடி வந்து ஒரு பொட்டியை அழகாக தள்ளிட்டு போயிடலாங்க. இதெல்லாம் நடந்திருக்குங்க, அதனால தான் இப்படி பின்னாடி உட்காந்துட்டு போகிறது. என்னங்க வெயிலில் தான் கொஞ்சம் உட்கார முடியல. அன்லோடு பண்ணியாச்சுங்க. இங்கே அன்லோடு பண்ணுற இடத்துல ஒரு அடிப்பம்பு ஒன்று இருக்குங்க. நீட்டாக இதிலே குளிச்சுட்டு போயிடலாம். பா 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 வாங்க.
இங்கேயே அடி பம்பு இருக்குதுங்கப்பா, இங்கேயே தண்ணி ஊற்றி போயிடலாங்கப்பா. எல்லாம் மேலே எல்லாம் ஒரே கச கசன்னு இருக்குது. ஆ
எங்கே அடிப்பேன் இப்போ? இதெல்லாம் எப்படி போய் ஊற்றிக்கிறது?
பா இங்கே பாருங்கப்பா, இதில் ஊற்றிக்காம எப்படிங்கப்பா? தண்ணி வரலையாங்கப்பா? தண்ணி வருதுங்கப்பா.
அதெல்லாம் அதில் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் எங்கே போய் ஊற்றிக்கிறதுங்கப்பா?
அங்கே முன்னாடி போயிடலாம். இங்கே பைப்பு, இங்கே பைப்பு தண்ணி இருக்குது.
ஓ நீங்கள் ஒரு நிமிஷம் அங்கே பாருங்கப்பா, அங்கே என்ன தண்ணி ஊற்றிக்கிற மாதிரி அங்கே துவைக்க முடியுமாங்கப்பா? ஒருத்த
நீ வேறு. இப்போ தண்ணி இங்கே வந்துருக்குது, அதுக்கு அடி பைப்பு போகிறேன்.
தின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க பார்த்தங்கப்பா வெயில்.
வெயிலுக்கு அதை ஆள் தரது, அதை போய்
சரி என்ன பண்ணலாங்கப்பா? இங்கே ஊற்றிக்கலாமா இல்லை ஹோட்டலில் போயிடலாமா?
ஹோட்டலுக்கே போயிடலாம். அது போனால் மேலே திறந்து கீழே உட்காந்துக்கலாம்.
கீழே உட்காரங்கப்பா, இங்கே இங்கே கீழே.
மேலே போய் ஜல்லுன்னு கீழே உட்காந்துக்கலாம்.
அது நேற்று இதை பார்த்துட்டு போகலாங்க, முன்னாடி ஹோட்டல் காமிச்சல, அதில் அப்பா பார்த்துட்டு வந்துட்டாருங்க தண்ணி ஊற்றிக்கிற இடத்த. ஊற்றிட்டு அங்கே தான் ஊற்றினுங்கிறாரு. இங்கே காட்டுங்க, அது என்னது சிங்கிள் பைப்பா?
ஆ ஒரே பைப்,
இது எல்லாமே சிங்கிள் பைப்புங்க தான். சின்ன ஒரு ஆள் வளர்த்திக்கிற மாட்டேதுங்கப்பா.
ரெண்டே பீஸு.
ரெண்டு பீஸ் தான் ஒரே சாட்டு நினைக்கிறேங்கப்பா அது.
ம்
ஆ உள்ளே ரெண்டு பீஸ் இருக்குதுங்கப்பா.
ஆ ஆமாம், ஒரே சாட், ஒரே சாட்.
வெடிக்கிறது வந்து ஒரே சாட்டுங்கப்பா. மேலே போய் கலராக வெடிக்கணும்னு நினைக்கிறேன். அதான் நைட் டைமில் வச்சா சூப்பராக இருக்கும். அன்லோடு பண்ணிட்டுங்க கிளம்பியாச்சு. இன்னும் லோடு எங்கேன்னு தெரிலங்க. மத்திய பிரதேஷ் போகலாமா இல்லை குஜராத்லேயே ஏற்றலாமான்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டு அவுட்ரு போயிடலாங்க, அங்கே போயிட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ரோட்டில் சிட்டியை விட்டு இப்போ வெளியே போனால் போதுன்னு இருக்குங்க மெயினில். நோ என்ட்ரியும் கிடையாதுங்க. ஃபுல்லு ஃபுல்லாகவே லாரியும் போகலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா லாரியும் பாஸ் ஆகுதுங்களா, பைக்கு காரு ஆட்டோன்ட்டு நம்ம இதில் ஓட்டுறக்குள்ளேயே நமக்கு போதும் போதும் ஆயிடுதுங்க. பெரிய வண்டி வச்சுக்கிட்டு பைக்கில் சரு உருன்னு வராங்க, பயமாக இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு. நான் ஒரு ஒன்றரை நிமிஷம் அதோட கிளிப்பு போடுறேன் பாருங்க, சிசிடிவி கேமராவில் அந்த ஃபுட்டேஜ். பா இப்படி தான் அதில் ஓட்டுறதுன்னு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவருக்கே பயமாக இருக்குங்க இந்த ஊருக்குள்ளே ஓட்டுறதுக்கு. மெயினாக பைக்கு தாங்க, டூ வீலர் தாங்க. சரு சரு லெஃப்ட்லேயே வராங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த சிட்டி விட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெளியே போயிட்டுங்க, அதுக்கப்புறம் பொறுமையாக எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் பாருங்கள், அந்த ரைட் சைடில் ரோடு போடல. இது வந்து இதுலேயே தாங்க வண்டி போகிறதும் வர்றதும். இப்போ முன்னாடி போனோம்னா என்ன பிளாக் வேறு ஆகுங்க.
வாடா
கட்டாவும் பேர போதுமா அப்படி போய்
ஏய் जान भैया, हम लेफ्ट कट करना।
ஆரம்பிக்கணும் ஆரம்பி சைடு போப்பா. இருங்க இருங்க, போட்டு போட்டு இருப்பா நீங்க.
போகுமா கார் போகுமா?
ஆ
லெஃப்ட் பாரு,
அல்ல அல்ல
லெஃப்ட் பாரு.
போங்க.
இந்த நாடு டிராபிக் காலையில எத்தனை பைக் வந்து பார்த்தே இல்லையா?
கிளம்பியாச்சுங்க தாகோத்துலேருந்து. இப்போ பாருங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறாங்கிறத நான் சொல்கிறேங்க. இங்கே வந்துட்டு இது எம்பி பார்டர்னாலங்க இந்த குஜராத்துக்கும் எம்பி எம்பியில் வந்து பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் குஜராத்தை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அந்த ஊர், அந்த ஊரோட மண் பார்த்தாவே அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க மான் வந்து பாருங்க பாருங்க ஃபுல்லாக மானு,
மானு
ஃபுல்லாக காட்டு மான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்க. அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அப்படியே பாலைவனம் மாதிரி தெரியுதுங்களா? அப்படியே வித்தியாசமாக இருக்குங்க. இது இது வந்து பார்த்தா குஜராத்னு சொன்ன நம்ப மாட்டாங்க யாரும். இப்போ நானே வந்து பார்த்தோன்னா இது பேருக்கு இது வந்து குஜராத் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, ஆனால் எம்பி மாதிரி தாங்க இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் அப்படியே பாருங்க, காட்டு மண் மேய்ஞ்சிட்டு இருக்கு. வண்டி நிறுத்த முடியாதுங்க. லெஃப்டில் பாருங்க, இருந்து இருந்திருந்தா கண்டிப்பாக நல்லாவே வீடியோ எடுத்துருக்கலாம் மானை.
அது தெரியுது இல்லையா?
இது ஃபுல்லாங்க நெருப்பு வச்சுருக்காங்களா இல்லை அடிக்கிற வெயிலுக்கு நெருப்பு பிடிச்சதுதான் தெரில. எங்கே பார்த்தாலும் நெருப்பு பிடிச்ச மாதிரி தாங்க தெரியுதுங்க. லோடு வந்துங்க இங்கே தக்கோத்து இருக்குல்லங்க, இங்கே அன்லோடு பண்ணிட்டு இந்தூரில் கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ஆனால் இந்தூரில் வந்து தார்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இந்தூர்லேருந்து சேர்ந்தோ போகிற வழியில் அங்கே லோடு சொன்னாங்க நாலு இரநூறு சொன்னாங்க புண்ணாக்கு திண்டுக்கலுக்கு. அது வந்து சுத்தமாக கட்டுப்படியே ஆகாதுங்க. அதனால் அது வேணான்னு சொல்லியாச்சு. அங்கே ஒரு லோடு தான் சொன்னாங்க எம்பியில். அப்புறம் பார்த்துட்டுங்க இங்கே சொன்னாங்க. அங்கே தகவத்துலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு ஆஃபீஸ்காரர் வந்துட்டு நாங்கள் நின்றுட்டு இருக்கும் போது வந்து பேசி விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போனார். அவர் வந்து இது சொன்னாருங்க, தவிடு இங்கேருந்து கோத்ராவிலிருந்து நாலு ஏழ்நூறு தேனிக்கு. அது வந்து பார்த்தா கட்டுப்படி ஆகாதுங்க. எல்லாம் வாடகை இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க டல் சீசனுங்கிறதுனால. அடுத்தது வந்துங்க பார்த்தோம். அப்புறம் அப்பாட்ட கேட்டேங்க, அப்பா வந்து ஐடியா தான் சொன்னார், பேசாமல் அந்த விலாயத் பேலுக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுதாங்க சொல்லியிருக்கோம். வெ வெப்படை கேட்டிருக்கோம். பதினெட்டு டன்னு தாங்க. வெயில் காலத்தில் வந்துட்டு வண்டி அதோட ஏழு டன்னு அதிகமாக இருக்குங்க. அது தொண்ணூற்றி மூணாயிரம் சொன்னாங்க வாடகை வெப்படை வரைக்கும். நம்ம கடைசியாங்க பேல் ஏற்றிட்டு போகும்போது பீஜாப்பூரில் வந்து டீசல் அடிச்சிட்டுங்க. மறுபடியும் அத்திப்பள்ளியில் போய் அடித்தோம். அதுக்கும் பேல் ஏற்றிட்டு போனதுங்க பதினெட்டு டன். அதுக்கும் அப்புறம் இருபத்தஞ்சு டன் ஏற்றிட்டு போனாங்க. போன டைம் பார்த்துட்டு போனோம் அந்த மொச்சக்கொட்டை லோடு. அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த இருபத்தஞ்சு டன் ஏற்றிட்டு போகும்போதும் பீஜாப்பூரில் அடிச்சு அத்திவெளி போய் ஃபுல் பண்ணாங்க. பதினஞ்சு லிட்டரு டிஃப்ரென்ஸ் வந்துச்சுங்க. கணக்குக்கு ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா டீசல் வந்து அதிகமாக பிடிச்சிருக்குங்களா இருபத்தஞ்சு டன்னுக்கும் பதினெட்டு டன்னுக்கும். இப்போ நம்ம இங்கே குஜராத்லேருந்து நம்ம போனோம்னு வைங்க, அதாவது இங்கே கோத்ராவிலேருந்து ஏற்றிட்டு போனோம்னா எனக்கு தெரிஞ்சு தேனி போகிறதுக்குள்ளங்க இந்த கம்பேரிசன் பண்ணோம்னா ஒரு அறுபது எழுபது லிட்டர் டீசல் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. டயர் தேயுது, டயர் தேய்மானம் அதையும் பார்க்கணுங்க. அடுத்தது இங்கே இருக்கு, இங்கே மானு படுத்துருக்கு, அங்கங்கே படுத்துருக்கு.
படுத்துருக்கு வெயிலுக்கு.
எங்கேயோ வண்டி இங்கே இங்கே
பைக்கார வராங்க, அதனால தான் அப்படி வந்துக்கிறாங்க.
இங்கே அதான் அதான் அதான்
தெருவில் பைக்காரங்க எல்லாம் வராங்க.
லெஃப்ட் இங்கே நிறுத்த முடியலைங்க. நிறுத்தினா மானை அட்லீஸ்ட் இருந்துக்கிட்டு என்ன ஜூம் பண்ணி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். போர்ட்லேயே போட்டிருக்குங்க, மான் அதிகமாக கிராஸ் பண்ணும், ஸ்லோவாக போக சொல்லி. அப்புறம் அதான் பார்த்தேங்க, பதினெட்டு டன்னுக்கும் இருபத்தஞ்சு டன்னுக்கும் வித்தியாசம் இருக்கனால வெயில் காலத்தில் டயரு, வெயில் காலத்தில் நார்மலாக வந்துங்க, மழை காலத்தில் மழை காலம் ப்ளஸ் பனி காலத்தில் தேயறத விட கொஞ்சம் அதிகமாகவே தேயுங்க டயரு. அதனால தான் கொஞ்சம் பார்த்துட்டு இதிலோட ஓகே அப்படின்ட்டாச்சு. அதெல்லாம் போனோம்னு வைங்க, அடிக்கிற வெயிலில் தார் பாய் போட்டுட்டு கயிறை போட்டு இழுத்துட்டு கிடக்கணுங்க. அதனால் இங்கே போனோம்னு வைங்க, அவங்களே பாயும் போட்டு விட்ருவாங்க. ஏற்று கூலி வந்து பார்த்தோம்னாங்க எட்நூறுரூவா அவ்வளோதாங்க. இறக்கு கூலி ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்கே போனாலும் இங்கே பேல் ஏற்றுறதுனால நமக்கு இதில் ஒரு அமௌண்ட்டு சேவ் ஆயிருங்க. நம்ம இது இருபத்தஞ்சு டன் இந்த மார்க்கெட்டில் ஏற்றணும்னு வைங்களேன், ஒரு சில இடத்துல டன்னுக்கு நூறுரூவா கேட்பாங்க, ஏற்றும் போது இறக்கும் போது கேட்பாங்க. நமக்கு இதுலேயே பார்த்தோம்னா எல்லாம் டேலி பண்ணால் ஒரு அமௌண்ட் ஆயிருங்க. நான் மறுபடியும் நம்ம போய் வெப்பில் இறக்கிட்டுங்க எஸ்சிபிகள்னு பேப்பர் ஏற்றிட்டு போயிடலாம் சிவகாசிக்கு. அது ஒரு பதினேழு பதினெட்டு ரூபாய்க்கு போயிடலாங்க. அதனால் இதுதாங்க பெட்ரு. பார்த்துட்டு இப்போ அதான் லோடு வந்து சொல்லியாச்சு ஆஃபீஸில், வெப்படை கேட்டிருக்கோம், நீங்கள் வந்துட்டே இருங்க, நான் செட் பண்ணிடுறேன், நாளைக்கு ஏற்றுற மாதிரி செட் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. திருட்டு ஏரியான்னு சொன்னது இந்த லைனில் மேபி இருக்கலாங்க. ஆனால் பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அங்கேருந்து இது வரைக்கும் ஒரு பத்து கிலோமீட்டரு காடு தான். இதெல்லாம் கொண்டு வந்துங்க பைக்கை குறுக்க போட்டு அடித்து பிடிங்கிட்டு காட்டுக்குள்ளே ஓடியே போயிடுவாங்கங்க. நம்ம அவங்கள துரத்திட்டு போனால் நாம் அங்கே போகிறதுக்குள்ளே வண்டிக்குள்ளே ஏறி இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நைட் அங்கே நிறுத்தினதே வந்து பார்த்தா நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் தாங்க அது. இங்கே வந்துட்டு பயந்து பயந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கணும். மணி இப்போ அஞ்சே முக்கால் ஆகுதுங்க. இங்கே வந்து குஜராத்தில் இனி குஜராத்தில் மோஸ்ட்லி நார்த்லேயே வந்து இருட்டு கட்டுறதுக்கு அதிகபட்சம் நைட்டு எட்டு மணி ஆனால் தாங்க நல்லாவே இருட்டு கட்டும். ஏழரை டு எட்டு மணி வேணும் நல்லா இருட்டு கட்டுறதுக்கு. இதே மாதிரியே இருக்குங்க ஒரிசாவில். அது ஏரியா பேர் நல்ல பேருங்க. நான் லோடு ஏற்ற போனோம், ஜார்ஜ் கூடான்னு நினைக்கிறேங்க. அங்கே கட்டாக்லேருந்து ஜார்ஜ் குடாங்கிற ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி தாங்க இருக்கும், எல்லாம் கொஞ்சம் ஹில்ஸ் மாதிரி. அந்த லைனில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அந்த டயரில் வில்ல மூடுவாங்களாமாங்க, விட்டு டயரை பஞ்சர் பண்ணி அடித்து காசு பிடுங்கிறது அந்த வேலையெல்லாம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ தாங்க லோடு இறக்கியாச்சு. இறக்கிட்டு இப்போ வந்து குலாத்தி பேராத்தலான்னு போயிட்டுருக்காங்க. அப்புறம் இப்போ தான் சாப்பிட்லான்ட்டுங்க. ஒரு பயங்கரமான ஹீட்டுங்க. இப்போ தான் மோர் தயிரெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறேங்க. சாப்பிட்டு போயிட்டு ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு போய் குளிச்சுட்டுங்க. அங்கேயே படுத்து தூங்கிட்டு காலைல ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி எடுத்துகிட்டு போகலாங்க. போய் அப்புறம் பார்த்து நாளைக்கு எந்த ஊருக்குன்னு தெரியல. காலையில் தான் சொல்லுவாங்க. நைட்டு சொன்னதுக்கப்புறம் நாளைக்கு லோடு ஏற்றலாங்க.
குளிக்கிறதுக்கு நைட்டு பதினொரு மணி ஆயிருங்க. ஏன்னா ஹோட்டலுக்கு போய் தான் குளிக்கணும். சரி இப்போ இன்னும் மணி எட்டு தாங்க ஆகுது, மூணு மணி நேரம் ஆகும். அப்புறம் வெயில் பட்டை கிளப்பிடுச்சுங்க இன்றைக்கி. அதனால் சரி இப்போ மோர் தயிர் வாங்கி சாப்பிட்லான்ட்டு. ம் போதுங்க. கத்திரிக்காய் வச்சேங்க, காய் எதுவும் இல்லை. மதியம் அன்லோடு பண்ணோம்ல, அங்கே வந்துட்டு ஏங்கப்பா
மோர் ஊற்றுறேன்,
ஆ மோர் ஊற்றுங்க. அங்கே வந்துட்டுங்க இது கொடுத்தாங்க பக்கத்துலேயே. அங்கே சின்னதாக ஒரு அவங்களே வீட்டில் காயெல்லாம் போட்டிருந்தாங்கங்க. மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், தக்காளி, அது நாலு வாங்கிட்டு வந்தேங்க. அப்படியே ஸ்பாட்லேயே வச்சேங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க அது. நம்ம வண்டியில் ரெண்டு மூணு நாள் காய வச்சு ச சமைக்கிறதுக்கும் ஸ்பாட்லேயே செஞ்சதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அது என்ன கரெக்டாக ஒரு டம்ளர் பிடிச்சிருச்சாங்க மோர்.
இன்னும் கொஞ்சம் பிடிக்குதுங்க. தயிர்
தயிர் அது கடைசியாக சாப்பிட்லாங்க. இது எனக்கு ஊற்றுங்க ஒரு டம்ளர்.
இன்னும் ஒரு ஊற்றிட்டேன்.
சரி அப்போ உங்களுக்கு ஊற்றுங்கப்பா.
நான் ஓகே.
ம் தண்ணி எடுக்கலான்னு போனோங்க. அதுக்குள்ளே மோர் கிளாஸில் வழியாக இருந்ததுங்க. கமுந்து லாக்குலாம் கமுந்து போச்சுங்க. கமுந்து வீணாக போச்சு.
இங்கே பாருங்க, தண்ணி இங்கே வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு பாட்டில் தண்ணி இருக்குது. அப்பா அதை எடுத்து சொன்னேன், இங்கே இருக்கிறத எடுத்து சொல்லி தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இங்கே மோர் டம்ளர் இருந்துச்சு, வச்சு எல்லாம் கமுந்து போச்சு. இதை மறுபடியும் துவைக்கணுங்க நாளைக்கு உட்காந்து. இப்போ கர்ஜனுங்கிற ஊரில் இருக்காங்க. அப்பாவும் நானும் நீட்டாக குளிச்சு ரெடி ஆகிட்டோம். அப்பா அவ்வளோதாங்க. போயிட்டு லோடு இன்னும் எந்த ஊருக்குன்னு சொல்லலை. சொன்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீட்டில் பார்க்கலாங்க. நம்ம விளையாட்டு ஊர்லேருந்து பேல் எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.